மாதங்கள் அவள் பட்ட பாட்டுக்கு ஈரேழு ஜென்மம் எடுத்தால் அந்த கடனை நம்மால் அடைக்க முடியாதுன்னு சொன்னா, இந்த ஜென்மத்திலேயே கொண்டு போய் அவளை முதியோர் இல்லத்து வாசல்ல விடுகிற இளைஞர்கள் நிரம்பிய சமுதாயமாக இந்த இருக்கிறதே இந்த உலகம். இந்த சமூக நல கருத்து எல்லாருடைய உள்ளங்களிலும் போய் சேரணும். பெற்ற தாய் தான் தெய்வம். அவளை வீட்டுல நீ வணங்கியன்னா மாரியாத்தாக்கு நீ கூழ் ஊத்துவே தேவையில்லை. ஆனா பெற்ற தாயை பட்டினியா விட்டு அவளுக்கு கந்த துணியை கரிவேஷமா இருக்க விட்டு பட்டினியா நீ நாலு வீட்டுல அவ இறந்து சாப்பிடுற மாதிரி விட்டுட்டு நீ மாரியாத்தாளுக்கு நீ எவ்வளவு செலவு செய்து நீ எவ்வளவு விழா எடுத்தாலும் மாரியாத்தா உன்னை மன்னிக்கவே மாட்டாள் என்பதை நான் கொஞ்சம் காட்டமாகவே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏன்னா இன்றைக்கு தாய்மார்கள் பல பிள்ளைகள் ம்
கிடக்கிறதே. உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற தீண்டாமை குழந்தையை கருக்கலைப்பு செய்தாலே அனைவரும் சமம் என்ற சமத்துவ குழந்தை பிறந்துவிடும் என்று ஒரு கவிஞன் எழுதினார். கோயில், குளம், பள்ளி, கல்லூரி, காதல், திருமணம் என்று அனைத்து இடங்களிலும் ஓங்கி உயர்ந்து ஒலிக்கின்ற சாதியின் குரல் ஒரு இடத்தில் மட்டும் தோற்று போய்விடுகிறது.
எந்த இடம்?
ஒரே இடத்தில் தோற்று போய்விடுகிறது. அது என்ன இடம் தெரியுமா? உயிருக்கு போராடும் ஒருவருக்கு ரத்தம் ஏற்றும் போது மட்டும் இந்த சாதி ரத்தம் தான் வேண்டும் என்று கேட்டு யாரும் ரத்தம் ஏற்றுவதில்லை. ஏன் தெரியுமா? சாதிக்கு ரத்த வெறி உண்டு, ரத்தத்திற்கு சாதி வெறியே கிடையாது என்றால் அந்த சாதி இல்லாத சமூகம் உருவாக வேண்டும் என்று பாடல் கொடுத்தவர் எங்கள் வாலிங்க.
சபாஷ்.
உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க என் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட பொங்கடா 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 பொல்லாத பூசலும் ஏசலும் எங்கடா, கூட வாங்கடா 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 சொல்லாத சங்கதி சொல்லுற கேளடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்துவனா முஸ்லிமா இல்ல இந்துவா, உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க என் மதமோ ஆண்டவன் அந்த மதம்.
ஏமா விட்டீங்க?
ஐயோ ஏங்க?
பாடு அடுத்த சரணம் ரொம்ப அற்புதமான வரியாச்சு. மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியமாடுதடா. மனிதன் என்னும் போர்வையில் இறங்கிட்டு பார்வையில் மறைக்குது நான் கண்ட மிருகமடா. இப்ப புதுசா கணக்கெழுது. அட யாரும் திருந்தலையே, இது காதல் பந்தலையே. நீயும் நானும் ஒண்ணு, இது நெசத்தா மனசுல எண்ணு. பொய்யையும் புரட்டையும் கொண்டு இந்த பூமியை புதுசா பண்ணு. சும்மா சொன்னதை சொன்னதை சொல்ல சொல்லாம என் வழி என் வழி செல்லவா, அட உன்னத்தான் நம்புறேன் அல்லவா, உன்னால மாறுதல் வந்துடும் அல்லவா. உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். எல்லாம் மதங்களின் பேரை சொல்லி பொழப்பு நடத்திட்டு இருக்காங்க. ஒரு ஜோக் ஒண்ணு சொல்ற இருமா, உனக்கு கொஞ்ச நேரமா கூடுதலா தர்றேன். என்னன்னா, ஒரு ஊர்வலம் வந்து இருந்தது. அந்த ஊர்வலத்துல ஒரு குதிரை மேல ஒரு ஆள் உட்கார்ந்தார். அவருக்கு மாலைகள் எல்லாம் ரொம்ப பலமா இருந்தது. என்னப்பா இன்னைக்கு விசேஷம்னா, கடவுளின் பிறந்த நாள். எந்த ஒரு மதம், மூணு மதம் இருக்குல்ல, கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம், இந்து மதம். அதுல ஒரு மதத்தினுடைய மத தலைவர் அதுல உட்கார்ந்துருக்காரு, குதிரை மேல வந்துட்டு இருக்காரு. பின்னால இருக்கிற ஜனங்கள்லாம் ஊர்வலமா வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இன்னைக்கு விசேஷம்னா, கடவுளின் பிறந்த நாள். என்ன கடவுளின் பிறந்த நாள்ல யாருக்குங்க மரியாதை? மத தலைவருக்கு தான் மரியாதை. இந்த ஊர்வலம் போயிடுச்சு. அடுத்து இன்னொரு மதத்தினுடைய ஊர்வலம் வந்துச்சு. அதுலயும் மத தலைவரை மாலை போட்டு குதிரை மேல உட்கார வச்சுட்டு இருக்கிறாங்க. கூட்டம் சிலது கூட போகுது. மூணாவது மத தலைவரும் வர்றாரு, அவர்களிடத்துலயும் குதிரை இது மாலை போட்டிருக்காங்க, பின்னால கூட்டம் எல்லாம் வருது. நாலாவது குதிரை மேல ஒண்டியா ஒரு ஆள் உக்காந்து வந்தாரு, கூட யாருமே இல்லை. யாருப்பா இவருன்னா, இவரு தான் கடவுள் குதிரை மேல போறாரு. அப்போ கடவுள் பாவம் தனியா வர்றாரு. கடவுளை பேரி சொல்லி பொழப்பு நடத்துற மத தலைவர்கள் இன்னைக்கு நாட்டுல அவங்க தான் வந்துட்டு மத கலவரத்தை தூண்டியும் மக்களை பிரித்தும் எப்படியாவது பொழப்பு நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தினால் மக்களுடைய அறியாமை பயன்படுத்துகிறார்கள் என்பதை உணர்த்துவது போல வாலினுடைய சமூக நல கருத்து தான் இந்த பாட்டு. உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எங்க இருக்காங்களோ அதுதான்டா ஆண்டவனுடைய மதம்னு சொன்னார் பாருங்க. இதுக்காக வாலிக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே நீங்க.
ஐயா, துன்பத்தை நாம என்ன நினைச்சுக்கிறோம் தெரியுங்களா? இறைவன் எனக்கு மட்டுமே துன்பத்தை கொடுத்துட்டான்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோங்க.
ம்
திறக்க முடியாத பூட்டு என்று எதுவும் இல்லை, தீர்க்க முடியாத துன்பம் என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்பதை எளிமையா மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னார்கள்.
ம் சபாஷ்.
வள்ளுவன் சொன்னானே, இடுக்கண் வருங்கால் நகுக, துன்பம் வரும் வேளையில சிரிச்சுக்கிட்டே இருந்து அதை கடந்து போங்க.
ஆ சிரிங்க. ஆ
எல்லாருக்குமே வாழ்க்கையில துன்பம் இருக்கு.
ஆ
வீடுன்னு இருந்தா கஷ்டம் இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? இந்த கூட்டத்துல என் வாழ்க்கையில துன்பமே இல்லைங்கிறவன் கை தூக்குங்க பார்க்கலாம். யாருக்குமே அப்படி கிடையாது, எல்லாருக்குமே துன்பம் இருக்கு. அழகா சொன்னாங்க.
ஏதாவது ஒரு துன்பம் இருக்கும்.
அலையாடிடும் ஆழ்கடல் மட்டும் அதில் முத்தை எடுப்பவன் கஷ்டம் இந்த ஊருக்கு தெரியாது. உள் மனசுல ஆயிரம் பாரம், அது பாட்டுல ஓடிடும் தூரம், இது யாருக்கும் புரியாது. ஒன்னில்லாம ரெண்டோ இல்ல, ஆண் இல்லாம பெண்ணோ இல்ல, பெண் இல்லாம யாரும் இல்ல, துன்பம் இல்லா பேரே இல்லை, வாசல் இல்லா வீடும் ஒரு தாளம் இல்லா கூத்தும், தத்தி தருகிட தருகிட ததுகினத்தும். அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும், தெரு கூத்துக்கும் பாட்டுக்கும் தாளசதி வேணும். அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும், தெரு கூத்துக்கும் பாட்டுக்கும் தாளசதி வேணும்.
சபாஷ், தங்கச்சி பாடினது ஒரு அழகுன்னா இது ரெண்டு இசைக்கலைஞர்கள் அந்த தாளம் போட்டாங்க. அந்த தாளத்தை கவனிச்சிங்களா யாராவது? என்ன அருமையா அப்படி சோட்டி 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 தபேலா வாசிக்கிறார். இவர் அந்த ரெண்டு கோலை வச்சுக்கிட்டு என்னமா பிரமாதமா வாசிக்கிறார் பாருங்க. உண்மையிலே இந்த ரெண்டு இசைக்கலைஞர்கள் எங்களுக்கு கிடைச்சது உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேர். ரொம்ப அற்புதமா வாசிக்கிறார். அதனாலேயே இவங்க இடத்துல வேற யாரை ரீப்ளேஸ் பண்ணாலும் எங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. அதனால இவங்க யாரும் ரொம்ப சம்பளத்தை ஏற்றி கேட்க வேண்டாம்னு கேட்டுக்கிறேன்.
ஐயா வாலி ஐயா எம்ஜிஆர் அவர்களை புகழ்வதை போல ஒரு கவிதை எழுதினார்கள்.
என்ன கவிதை?
அந்த ராமச்சந்திரன் தெய்வமாக இருந்து மனிதனாக மாறினான்.
சபாஷ்.
இந்த ராமச்சந்திரனோ மனிதனாக இருந்து தெய்வமாகவே மாறியவன் என்று எம்ஜிஆர் ஐயா அவர்களை புகழ்ந்து ஒரு கவிதை எழுதினார்.
வாலிக்கு நான் சொல்றேன், கண்ணதாசனை விட சொல்லாட்சி நல்லா வரும். கண்ணதாசனை காட்டிலும் சொல் கைகட்டி நிற்கும் வாலியினிடத்துல என்பதை நான் அனுபவபூர்வமாக பல பாடல்களை படித்து நான் உணர்ந்திருக்கிறேன். அடக்கமாகவே சொல்லுகிறேன், நான் கண்ணதாசனை தாழ்த்தவில்லை. ஆனால் அவர் கூட ஒரு இடத்துல சொல்லுக்கு தேடி இருப்பார். வாலியினிடத்துல அந்த சொல் இருக்கவே இருக்காது, தேடுகிற வேலையே இருக்காது. இளையராஜாவே மேடையில பாடி இருக்காரு. இந்த யூடியூப்ல எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. தன்னன்னா தன்னா தன்னன்னா தன்னா. இதுக்கு இவர் எப்படி பாட்டு எழுதுறார் பார்க்கலாம்னா, அடுத்த ஒரு வாலி சொல்லிட்டாராம், சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சுந்தரி சொல்லடி இந்த நாள் நல்ல தேதி. இளையராஜாவும் அப்படியே ஆச்சரியப்பட்டு போறார். அந்த அளவுக்கு சொற்கள் அப்படியே கட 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 கடன்னு ஆசுகவியா பாடக்கூடிய ஆற்றல் வாலிக்கு உண்டு. அதை சகோதரியை நினைவுபடுத்தினார்கள். நன்றி.
ஆமா, அந்த ராமன் வாலியை அம்பு கொண்டு வீழ்த்தினான், இந்த ராமனோ வாலியை அன்பு கொண்டு வாழ்த்தினான் என்று எழுதினார்கள்.
ஆ.
அழகா நீதி நெறி கருத்துக்கள் சொல்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்க சொல்வேன், அதில் பிழைக்க சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை, அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வாழ் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன்.
உண்மையிலே பசுமாட்டை கொண்டு போய் உழுவதற்கு நிலத்துல இறக்குவது போல எம்ஜிஆருடைய இந்த பாட்டு ஆண் குரல்ல பாடி கேட்க வேண்டிய குரல் ஒரு பெண்ணை பாட வச்சிட்டதுக்காக உண்மையிலேயே நான் வருத்தப்படுறேன். இவங்க மெலோடியஸான குரல்ல புது பாடலை பாடுறதுக்கு இவங்க ஆப்ட். ஆனா வாலியினுடைய இந்த எம்ஜிஆர் பாடலெல்லாம் பாடுறதுக்கு ரொம்ப சிரமம். அதுவும் ஒரு பெண் பாடுறது ரொம்ப ரொம்ப சிரமம். அந்த சகோதரி அவர்களை இதையும் சாதித்து காட்டியிருக்கிறார்கள். அவரை நான் மனமாற பாராட்டுகிறேன். இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். உன் கடமை உண்டு, அதில் கொள்கை உண்டு, அதை எப்போதும் காத்திருப்பேன். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மீரோ சொன்னதை மறந்தார், அந்த மீரோ சொன்னதை மறந்தார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டார், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அதை கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். இப்படி இது ஆண் குரலுக்கே உரித்தான குரல் அந்த பாட்டு. அதை சகோதரி பாடினதை நான் உண்மையிலேயே நான் மனமாற நான் பாராட்டுறேன். சபாஷ்.
ஐயா, நான் காதல் திருமணம் செஞ்சேங்க ஐயா.
ஆ
காதல் திருமணம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறாரா? சரி.
என்ன காதலிக்கும் போது என் கல்லூரி வாசல்ல வந்து நின்று என்னை பார்த்து ஒரே கவிதையா வாசிப்பாருங்க.
அவரா உங்களை பார்த்தா கவிதை வராமலா இருக்கும்.
என்னை பார்த்து கவிதை சொல்வார்.
சென்ன மருத்துவர்.
உன் விழிகள் பேசியதால் என் மொழிகள் மௌனமானதுன்னு.
ஆ, அது இன்னும் ஞாபகம் வச்சுங்கிறீங்களா?
ஆமாங்க. உன் பெயரை என் கையில் பச்சை குத்தலாம் என்று சென்றேன், பின் வலிக்கும் என்று வந்துவிட்டேன்.
ம் ம்
எனக்கல்ல, உன் பெயருக்கு நாருங்க.
அண்ணே, அந்த மாத்திரை சாயந்தரம் வாங்கி வந்தேன். அந்த மாத்திரை கொண்டு கொடுங்க.
ஐயா இன்னைக்கு காலையில கூட கோயிலுக்கு கூட்டிட்டு போனாருங்க.
ஆ
அர்ச்சகர் வெளியே வந்து என்ன பார்த்து நீ என்னமா நட்சத்திரம்னு கேட்டாரு.
ஆ
அதுக்கு எதிர்த்தாப்புல நின்று அவர் என்ன தெரியுமாங்க ஐயா சொன்னாரு?
ஆ ஆ.
அவ நட்சத்திரம் இல்லைங்க, நிலான்னு சொன்னார். நடுவர்
ஏம்மா உங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
பதினாறு வருஷம் ஆயிடுச்சு நடுவர்.
பதினாறு வருஷம் ஆகி இன்னும் அந்த மனுஷன் உண்மையை கண்டுபிடிக்கலையேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
அது வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு அதனாலதாங்க வாலி சொன்னார். வாலி ஐயா ஆஹ் இருங்க, எங்க அண்ணன் தானே சொல்லிட்டு போறாங்க.
உங்களுக்கு ஏன் சார் பொறாமை அப்படின்னு கேட்கணும் என்ன நீங்க. ஆ. ஆ,
ஏங்க வாழ்க்கை எப்படி இருக்கு தெரியுமா? இந்த வயசான காலத்துல கூட எங்க வாழ்க்கை நல்லா இருக்குல்ல, இத்தனை வருஷம் கழிச்சு கூட எவ்வளவு அதுதான் அழகா சொன்னார் வாலி.
ஆ, ஆ. ம். ஆ.
வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி, இன்பம் எனும் வீணை மீட்டுதே தோழி, சந்தோஷ சாம்ராஜ்யமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன், சுதியோடு லயம் போலவே இணையாவும் துணையாவும் சம்சார சங்கீதமே.
சபாஷ்.
இப்போ தம்பி வந்து சொன்னார், கணவன் மனைவி சண்டையை கூட சொன்னார். சின்ன வரிகள் தாங்க ஐயா வாலி சொன்னாரு.
ம் ம்.
சின்னதா ஒரு விஷயம் சொன்னாருங்க, அழகா சொன்னாரு.
ஆ
அவ்வளவு அழகிலா கணவனோ மனைவியோ காதலோ அது திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அன்போ எப்படி தெரியுமா இருக்கணும், அழகா சொன்னாருங்க. ரெண்டு மூணு வரி மட்டும் சொல்லுறேன்.
ஆ.
சின்ன சின்ன ஊழல்களும் சின்ன சின்ன மோதல்களும் மின்னல் போல வந்து வந்து போகும். மோதல் வந்து ஊழல் வந்து முட்டிக்கொண்ட போதும் இங்கு காதல் மட்டும் காயமின்றி வாழும். இரு மாதங்கள் நாட்கள் செல்ல இதில் நிறம் மாறிடும் பூக்கள் அல்ல. ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் கூட காதல் காயமின்றி காலம் முழுக்க வாழும் என்ற வார்த்தையை வாலி அழகாக போட்டாங்க. அதுதான் உண்மையான வாழ்க்கை.
ம்.
ஐயா இன்னைக்கு பெண்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு ரித்தன்யா என்கின்ற பெண் அவிநாசியில வரதட்சணை கொடுமையால் இறந்து போனார். எவ்வளவோ ஆண்கள் இந்த பெண்கள் விழித்தெழ வேண்டும் என்று நம் பாரதி எல்லாம் பாடல் எழுதினான் ஐயா. பாரதி பாடல் எழுதினான், பாரதிதாசன் பாடல் எழுதினான். பெண்ணுக்கு விடுதலையே கிடைக்கலையே. வாலி அந்த பெண் விடுதலை வேண்டும் என்று பாடல் கொடுத்தாங்க ஐயா. சாத்திரங்கள் பெண் இனத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கும் மீசை துடித்ததம்மா. சாத்திரங்கள் பெண் இனத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கும் மீசை துடித்ததம்மா. வீடாளும் பெண்மை இங்கே நாடாளும் காலம் வந்தும் ஊமைகள் போலவே என்றும் ஓயாமல் கண்ணீர் சிந்தும். ஏனென்று கேட்கத்தான் இப்போதும் ஆள் இல்லை. சமநீதி சேர்கின்ற சட்டங்கள் ஏன் இல்லை? உலகமெல்லாம் விடிந்த பின்னும் உங்களின் இரவுகள் விடியவில்லை. கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? ஐயா, எத்தனையோ பாடல்கள் கொடுத்திருக்காங்க. குறவன் குறத்தி நாங்க இப்படி வாழ்றோமே, எங்களை மாதிரி வாழுங்களேன்னு ஒரு பாடல் அழகா சொன்னாங்க.
குறவங்கோர்த்தி.
ஊரு விட்டு ஊரு மாறி போவோம், ஆனா நான் எங்களை மாதிரி நீங்க வர முடியுமான்னு சொன்னாங்களே, அது உங்க வாயால நீங்க பாட நடுவர்கள்.
ஆ நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்க. நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்க. டம்கடி தங்கியாலோ டும்கடி தாயாலோ டம்கடி தங்கியாலோ டும்கடி தாயா. ஏ சிங்கி ஏ சிங்கா, கண்ணால ரகசியம் பேசிக்கிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் காதல் வல வீசிக்கிட்டோம். சிக்கனமா கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டோம், அதை சீர்திருத்த முறையில சொல்லி வந்தோம். செத்தாலும்.